உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், 2 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கறி மசாலாத்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 1 டீஸ்பூன், உப்பு. ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கலாம். மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கிறணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம்.